வேலைவாய்ப்பு செய்திகளில் தொடர்ச்சியாக அரசு போட்டித் தேர்வுகளில் எப்படி வெற்றி பெறுவது என்பது குறித்தான ஆலோசனைகளை பார்த்து வரோம். அந்த வகையில் இன்றைய வேலைவாய்ப்பு செய்திகளில் மத்திய அரசு நடத்தும் UPSC மற்றும் அதனை சார்ந்த தேர்வுகளில் வெற்றி பெறுவது எப்படி என்பது குறித்தான ஆலோசனைகளை Kurukshetra IAS அகாடமியின் தலைவர் வாசுகி வினோதினி அவர்கள் கொடுக்கறாங்க. அதனை பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். UPSC நடத்தக்கூடிய சிவில் சர்வீஸ் எக்ஸாம் மற்ற எக்ஸாமில் இப்போ இந்த காலகட்டம் இந்த பிப்ரவரி மார்ச்சில் UPSC நிறைய நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸு இந்த துறையை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. பொதுவாக இந்த துறையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையும் இருக்கக்கூடிய ஒரு காமனாக ஒரு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாம் வந்து ஓட சக்ஸஸ் ரேட், UPSCயோட சக்ஸஸ் ரேட், அதாவது சிவில் சர்வீஸ் எக்ஸாமோட சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. 0.1% இருக்குது. அப்போ இது வந்து குளோபலி இது டஃபஸ்டான ஒரு எக்ஸாமாக இருக்குமா? இதை எப்படி நம்ம வந்து தேர்ந்தெடுத்து உள்ளே ஜெயிச்சு வெளியே வர முடியும்? அது மட்டும் இல்லாமல் இது ஒரு எலைட் சர்வீஸு. இதை எல்லாராலையும், அல்லது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், இல்லை தமிழ் மீடியத்தை படித்தவங்களாக இருக்கட்டும், இல்லை பொருளாதாரத்தில் பின்தங்கிய இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், நம்மளாம் இந்த பரீட்சை எழுத முடியுமா, நம்மளால் இதை ஜெயிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த துறையில் வரவங்களுக்கு இருக்குது, வராமல் இருக்கிறவங்களுக்குமே இருக்குது. இது வந்து ஒரு எட்டாக்கனியாக இருக்கே அப்படின்னு. நிச்சயமாக இது எலைட் சர்வீஸாக இருந்தது எப்போனா 1855. ஏன்னா அன்னைக்கு இந்த அது இதுக்கு பேர் வந்து இந்தியன் சிவில் சர்வீஸ். அந்த சர்வீஸை நீங்கள் பாஸ் பண்ணணும்னா இங்கிலாந்தில் போய் தான் எழுதணும். அது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிலேயோ கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிலேயோ ஆர்ட்ஸ் டிகிரி முடிச்சிருக்கணும். இதெல்லாம் குவாலிஃபிகேஷனாக இருந்தது. அதே மாதிரி அப்பர் ஏஜ் லிமிட்டு 21 வயசு மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. இந்த எக்ஸாமை தேர்ந்தெடுக்கக்கூடிய முறை, அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமை வந்து என்னன்னு எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, ஆக்சுவலாக இதில் வந்து ஸ்பெஷலிஸ்டே கிடையாது, ஜென்ரலிஸ்ட் தான் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் இன்ஜினியராக இருக்கட்டும், டாக்டராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே ஈக்குவல் ஃபூட்டிங் கொடுக்குறாங்க இந்த எக்ஸாமில். எல்லாருமே காமனாக தான் எழுதலாம். அதே மாதிரி 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் தான் இந்த எக்ஸாமோட சிலபஸாகவும் இருக்குது. இதை தாண்டி UPSC civil service எக்ஸாமில் நாலேஜ் அப்படி அறிவுத்திறனை தாண்டி அவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் வந்து ஆளுமை திறன் இருக்கா, கிரிட்டிக்கல் திங்கிங் இருக்கா, டெசிஷன் மேக்கிங் சரியாக எடுக்கிறீங்களா, இந்த காலகட்டத்தில் உங்களை நீங்களே எக்யூப் பண்ணி கரெக்டாக இந்த, ஏன்னா ஒரு சிவில் சர்வெண்ட்டோட வேலை டே டு டே அட்மினிஸ்ட்ரேஷன், அது மட்டும் இல்லாமல் டிசாஸ்டரோ கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டு இதெல்லாம் பார்க்கக்கூடிய திறன் இருக்கா, அதுக்கான ஸ்கில் இருக்கான்றதை தான் எக்ஸாம் மூலமாக டெஸ்ட் பண்ணுறாங்க. இது மோர் வந்து சைக்காலஜிக்கலாகவும் பர்சனாலிட்டி டெஸ்ட்டு தானே தவிர மோர் நாலேஜ் கிடையாது.
இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக உள்வாங்கிக்கணும். ஏன்னா இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதுறது அவ்வளோ டஃப் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு இந்த திறனை நீங்கள் வளர்த்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக பாஸ் பண்ணலாம். UPSC எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா சிலர் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து சக்ஸஸ் வந்துடும். அங்கே சிலர் 6 அட்டம்ப்ட் ஆனாலும் வந்து இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியாது. சிலர் வந்து ப்ரிலிம்ஸ் மட்டும் பாஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, மெயின்ஸ் பாஸ் பண்ண முடியாது. இந்த சக்ஸஸோட ரேட் வந்து வேரி ஆகிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு என்ன ஃபார்முலா, என்ன மந்த்ரா, எப்படி இது பாஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு எக்ஸாமை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்த எக்ஸாமை ஈஸியாக கிராக் பண்ணணும்னா முதல்ல இந்த எக்ஸாம் என்ன நம்மக்கிட்ட டிமாண்ட் பண்ணுறாங்க, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, கேண்டிடேட் எப்படி இருந்தால் கிளியர் பண்ண முடியுன்றதை தெரிஞ்சுக்கணும். அது எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா அதோட அந்த எக்ஸாம் நடத்தின முறை, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், அதுதான் பைபிள். ஸோ ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணோன்னா லாஸ்ட் 20 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பரை எடுக்கணும். இந்த 20 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பரை எடுத்து நீங்கள் சால்வ் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 20,000 கொஸ்டின் நீங்கள் சால்வ் பண்ணுவீங்க. சால்வ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, UPSC என்ன மாதிரியான பேட்டர்னில் கேட்குறாங்க, ஏன் கேட்குறாங்க, எப்படி வந்து அந்த சாய்ஸஸை எலிமினேட் பண்ணலாம், அந்த டெக்னிக், ஏன்னா இது ஒரு டெக்னிக் தான், அந்த டெக்னிக்கெல்லாம் வந்து சால்வ் பண்ணுறதுக்கான ஆட்டோமேட்டிக் ஸ்கில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு லாஸ்ட் 5 இயர்ஸில் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு முக்கியமான பார்ட்டாக இருக்குது. இந்த கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் ரொம்ப இன்டென்சிவாக படிக்கணும், எழுதணும். வெறும் நியூஸ் பேப்பர் மட்டும் படிக்கிறது கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. நியூஸ் பேப்பர் படிக்கிறது காம்ப்ரஹென்சிவாக உங்களோட கியூமுலேட்டிவ் நாலேஜ் டெவலப் ஆகும், வொக்காபுலரி ஸ்கில் டெவலப் ஆகும், மெயின்ஸ் எழுதுறதுக்கு டெவலப் ஆகுமே தவிர கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது நியூஸ் பேப்பர் படிக்கிறது அல்ல. கரண்ட் அஃபேர்ஸுன்றது ஒரு நியூஸ் வந்திருக்குன்னா அந்த நியூஸை சப்ஜெக்டோட லிங்க் பண்ணி படிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இன்னைக்கு வந்து பார்லிமெண்ட்டில் ஒரு பில் பாஸ் பண்ணுறாங்கன்றத கரண்ட் அஃபேர்ஸில் செய்தியாக படிக்கிறீங்கன்னா அந்த பில்லுனா எப்படி பாஸ் பண்ணுறாங்க, என்னெல்லாம் டைப் ஆஃப் பில் இருக்குது, அந்த மாதிரி சப்ஜெக்டோட லிங்க் பண்ணி படிக்கிறது தான் க்ரூஷியல் பார்ட்டு. அது பொதுவாக எல்லாம் யாரும் செய்கிறது இல்லை. UPSC அந்த இடத்துல இருந்து தான் கேள்வி கேட்குறாங்க. அப்போ நம்ம எங்கே கேள்வி கேட்குறாங்க, நம்மக்கிட்ட என்ன டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம நிச்சயமாக இந்த எக்ஸாமை ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிராக் பண்ண முடியும். ஸோ அப்போ ரொம்ப குறைவான நாட்கள் மட்டும்தான் சிலர் படிச்சிருப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா அவங்க UPSC என்ன எதிர்பார்க்குறாங்கன்றதை புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா எல்லாரும் தான் படிக்கிறாங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது 7 லட்சத்துலேருந்து 8 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க சிவில் சர்வீஸ் எக்ஸாம். ஆனால் பாஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, அப்பியர் ஆகிறது பார்த்தீங்கன்னா அதில் 50% பேர் தான். 3 லட்சம் பேரோ 3.5 லட்சம் பேர் தான். அதில் உண்மையாலுமே சின்சியராக படிக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து ஒரு 40% ஆன கேண்டிடேட் தான். ஸோ அப்போ அவங்கெல்லாம் இது ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறவங்க எப்படி முடியுதுன்னா இதுதான். அதே மாதிரி UPSC civil service exam pass பண்ணணும்னா என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத தாண்டி என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு We are overloaded with the materials. இன்டர்நெட்லேயும் யூடியூப்லேயும் ஓவர்லோடாக மெட்டீரியல்ஸு இருக்குது. ரொம்ப டெடிக்கேட்டடாக கன்சிஸ்டண்ட்டாக படிக்கிறவங்க இல்லை. ஈஸியாக எனக்கு படிக்கணும் அப்படியெல்லாம் ஈஸியாக பாஸ் பண்ண முடியாது இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் most important thing previous year கொஸ்டினை படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸை படிக்கணும் ப்ரிலிம்ஸுக்கு. ஸோ மெயின்ஸுக்குன்னு வர்றப்போ அந்த ரைட்டிங் ஸ்கில், ஸோ உங்களோட பேப்பர் ஆன்சரில் வந்து கண்டிப்பாக அந்த மினிமம் மார்க் கொடுத்தே ஆகணும். அந்த அளவுக்கு உங்களோட ஆன்சர் இருக்கணும். எந்த வகையிலையும் வந்து மார்க் குறைக்காத அளவுக்கு உங்கள் ஆன்சர் இருக்கணும்னா உங்கள் ஆன்சரில் தனித்துவம் தெரியணும், யூனிக்னஸ்ஸாக இருக்கணும். அப்போ டு the யூனிக்னஸ்ஸாக எப்படி உங்கள் ஆன்சரை காட்டுவீங்க? அப்போ கேஸ் ஸ்டடீஸ் ஏதாவது எழுதணும், ஒரு கொஸ்டினுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் எழுதணும், இண்டெக்ஸ் எழுதணும், எக்ஸாம்பிள் எழுதணும். இதெல்லாம் எழுதணும்னா இது ஒரே நாளில் வராது. நீங்கள் ஒரு வருஷமாக ரைட்டிங் ப்ராக்டிஸில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த ரைட்டிங் ப்ராக்டிஸ் டெய்லி ஒரு அரை மணி நேரமாவது ரைட்டிங் ப்ராக்டிஸ் இருந்துகிட்டே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த டாட்டெல்லாம் கனெக்ட் பண்ணி எழுதுறதுக்கான, ஏன்னா அது ஒரு ஸ்கில். ஸோ ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணணுன்னா ஒரு ஸ்கில் தேவை, மெயின்ஸ் கிளியர் பண்ணணுன்னா ஒரு ஸ்கில்லு தேவை. அந்த ஸ்கில்லை நீங்கள் ஒரே நாள்லையோ 3 மாதத்துலையோ 4 மாதத்துலையோ வராது. கண்டிப்பாக இந்த ஒரு வருஷம் கன்சிஸ்டண்ட்டாக இதை பண்ணால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ இன்டர்வியூக்கு, அதாவது தனித்தனியாக ப்ரிலிம்ஸ்க்கு தனியாக தயாராகிட்டு இருக்கேன், மெயின்ஸுக்கு தனியாக, இன்டர்வியூக்கு தனியாக அப்படியெல்லாம் இல்லை. இதுக்கு வந்து மொத்தமாகவே இன்டர்வியூன்றது உங்களுக்கு டெய்லி டே டு டே உங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டி, கிரிட்டிக்கல் திங்கிங் இதெல்லாமே டெவலப் ஆகணும். இதெல்லாமே டே டு டே டெவலப் ஆகிட்டே இருக்கணும். Over a period of time உங்களோட கரண்ட் அஃபேர்ஸ் நாலேஜும் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா உங்களால் இன்டர்வியூ பேனலில் வந்து டெஃபினட்டாக ஈஸியாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து என்ன எக்ஸாம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவை, சிவில் சர்வீஸா இல்லை ஐஏஎஸ்ஸா ஐபிஎஸ்ஸா, அதில் என்ன, இதில் ஐஆர்எஸ்ஸா, பர்டிகுலராக இதுதான் தேவையா அப்படின்ற மாதிரி நீங்கள் முதல் சூஸ் பண்ணிவிட்டு you have to program yourself. உங்கள் மனநிலையை நீங்கள் கண்டிப்பாக இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணி தான் ஆவீங்கன்றதை மாற்றிக்கணும். இப்போ எக்ஸாமுக்கு தேவையானதை எல்லாத்தையும் நீங்கள் சரிவர படித்து புரிஞ்சு வந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து யாராக இருந்தாலும் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ணலாம். ஸோ இந்த எக்ஸாம்க்கு என்ன தேவைன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் பயணத்தை நீங்கள் தொடங்கணும். அதோட இந்த பிப்ரவரி 2ஆம் தேதி 12ஆம் தேதி இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸ், இந்திய பொருளாதார மற்றும் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ்ன்னு சொல்லக்கூடிய புள்ளியியல், இந்த ரெண்டுத்துக்குமான நோட்டிஃபிகேஷனை UPSC தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா யாரெல்லாம் எழுதலான்னா, நீங்கள் இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸ் எழுதணும் அப்படின்னா உங்களோட மாஸ்டர்ஸ் டிகிரியில் எக்கனாமிக்ஸோ அப்ளைடு எக்கனாமிக்ஸோ அந்த மாதிரியான ஒரு டிகிரியை நீங்கள் முடிச்சிருக்கணும். இதே இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ் எழுதணுன்னா உங்களோட யூஜியில் மேத்தமெட்டிக்ஸோ இல்லை வந்து அப்ளைட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருந்தா போதும். இந்த பிப்ரவரி 12ஆம் தேதி UPSC சிவில் சர்வீஸ் எக்ஸாம் இல்லாமல் Indian Economic Service and Indian Statistical Service, அதாவது இந்திய பொருளாதாரம் மற்றும் இந்திய புள்ளியியல் அந்த ஒரு சர்வீஸ்க்கான ஒரு நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. இது யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னா இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸில் மாஸ்டர்ஸில் கண்டிப்பாக வந்து அப்ளைடு எக்கனாமிக்ஸு இல்லை எக்கனாமிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதுவே வந்து இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ் எடுக்கிறீங்கன்னா யூஜியில் மேத்தமெட்டிக்ஸ் இல்லை அப்ளைடு மேத்தமெட்டிக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வந்து ஒரு பாடமாக படிச்சிருக்கணும். ஸோ இந்த எக்ஸாமை அப்ளை பண்ணணும் அப்படின்னா, இல்லை இந்த எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணுறீங்கன்னா எங்கே வேலைக்கு போவீங்க அப்படின்னா, இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸை பாஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்தியன் எக்கனாமிக் அட்வைசர் ஆஃபீஸரில் இயக்குனர் பதவி மற்றும் இல்லாமல் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா Ministry of Statistics and Programme Implementation, அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மற்ற துறையில் செயலாளர் பதவி வரைக்கும் நீங்கள் போகலாம். இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கான ஏஜ் க்ரைட்டீரியா 21 வயசு நிரம்பி இருக்கணும். ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 30 வயசும், ஓபிசியாக இருந்தால் 32 வயசும், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 35 வயது வரைக்கும் இந்த எக்ஸாமை எழுதலாம். இந்த எக்ஸாம் UPSC சிவில் சர்வீஸ் நடத்தக்கூடிய 3 லெவல், அதாவது ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ மாதிரி கிடையாது. இங்கே 2 லெவல் தான் இருக்குது. அதாவது ஒன்று ரிட்டன் டெஸ்ட்டு, இன்னொன்று இன்டர்வியூ. அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷு, ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும். இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸில் 4 GS paper இருக்கும். இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ்லையும் ஜென்ரல் இங்கிலீஷு, ஜென்ரல் ஸ்டடீஸை தாண்டி 4 பேப்பர் இருக்கும். 4 ஜென்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்னு சொல்லக்கூடிய 4 பேப்பர் இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் எப்படி தயார்படுத்திக்கணும் இந்த பரீட்சைக்குன்னா 6th to 12th NCERT books தான் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும். மற்றபடி அந்த சப்ஜெக்ட் புக்ஸு அந்த சப்ஜெக்ட் சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கணும். பொதுவாக இந்த மாதிரி சிவில் சர்வீஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை UPSC நடத்தக்கூடிய Indian Economic Service, Indian Statistic சர்வீஸாக இருக்கட்டும், மாணவர்கள் செய்யக்கூடிய சின்ன தவறு என்ன அப்படின்னா அந்த பிசிக்கும் ஓபிசிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் தெரியலை. ஸோ இந்த பிசி ஓபிசி, ஏன்னா நீங்கள் இந்த ஓபிசியில் வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரிசர்வேஷனை பயன்படுத்திக்கணும். அந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டை நீங்கள் முன்னாடியே வாங்கணும் இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போ இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸ்க்கும் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக் சர்வீஸும் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி மார்ச் 4ஆம் தேதி, வரக்கூடிய மார்ச் 4. ஸோ இதை நீங்கள் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஓபிசி சர்டிஃபிகேட், ஏன் ஓபிசி சர்டிஃபிகேட்டை இவ்வளோ முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஓபிசியாக இருப்பீங்க, ஆனால் அந்த சர்டிஃபிகேட்டு காமிக்கல இல்லை கொடுக்கல அப்படின்னா வெறும் 40% சீட்டுக்கு மட்டும்தான் உங்களால் போட்டியிட முடியும். இதே நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்குனீங்கன்னா 27% ரிசர்வேஷனோட சேர்ந்து மொத்தம் 67% சீட்டுக்கு நீங்கள் போட்டியிடலாம். ஸோ இதனால் நீங்கள் அந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டுன்றது பொதுவாக நிறைய கன்ஃபியூஷன் இப்போ ஸ்டூடெண்ட் மத்தியில் இருக்குது. க்ரீமி லேயரால் வர்றதா, நான் க்ரீமி லேயரை வர்றதா அப்படின்றதெல்லாம். சரி, உங்களோட பேரண்ட்டோட இன்கம் 8 லேக்குக்கு பிலோ இருந்து உங்களோட பேரண்ட் வந்து குரூப் ஏ குரூப் சர்வீஸ் 40 இயர்ஸ்க்குள்ளே, உங்கள் பேரண்ட்டோட குரூப் ஏ குரூப் பி சர்வீஸில் 40 இயர்ஸ்க்குள்ளார இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து க்ரீமி லேயரில் வருவீங்க. இது இல்லை அப்படின்னா நான் க்ரீமி லேயரில் வரும். இது வந்து பெரிய நிறைய மாநிலத்தில் கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா சேலரி பேஸ் பண்ணி கொடுக்குறதா இல்லை சர்வீஸை பேஸ் பண்ணி கொடுக்குறதா, யாருக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் கொடுக்கறது கொடுக்கக்கூடாது இப்படின்ற கன்ஃபியூஷன்லாம் இருந்துட்டு இருக்கும்போது தமிழ்நாடு ஒரு முன்மாதிரியாக 2021 எல்லா தாசில்தார் ஆஃபீஸ் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. எந்த ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் எங்கேயும் போய் எந்த ஒரு தாசில்தார் ஆஃபீஸில் எங்கேயும் போய் நிற்க வேணாம். நீங்கள் இ சேவை மையம் இல்லை ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். இது ஒரு மிகப்பெரிய விஷயம் அது. ஏன்னா இது யார்கிட்டையும் நம்ம போய் பணம் கொடுத்து வாங்க வேண்டியதெல்லாம் இல்லை. நீங்கள் எப்போ வேணாலும் ஆன்லைனில் tnesevai.com அந்த வெப்சைட்டில் இன்கம் சர்டிஃபிகேட்டை ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணணும். அதுக்கு அடுத்தது ஓபிசி சர்டிஃபிகேட்டை வாங்கணும். அந்த ஓபிசியை பயன்படுத்தி இந்த எக்ஸாம்ஸை அப்ளை பண்ணுங்கள். So Indian economic service, Indian statistics service, மற்றபடி சிவில் சர்வீஸ்க்கு என்னென்னலாம் தேவை ப்ரிப்பேர் பண்ணுறவங்க. ஏன்னா இந்த ப்ரிலிம்ஸுக்கும் இன்னும் ஒரு மாத காலகட்டம் தான் இருக்குது. ரொம்ப ப்ரெஷரைஸ்டாக இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ அதனால் எப்படி உங்கள் மனநிலை இருக்கணும் இதெல்லாமே வந்து நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரியான ஒரு துறையை எடுக்கிறதே ஒரு முதல் வெற்றி. அதில் எப்படி ஜெயிச்சு வரணுங்கிறதுக்கான சின்ன சில ஆலோசனைகளை நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு இன்னொரு பகுதியில் வேற ஒரு தகவலோட நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இன்றைய வேலைவாய்ப்பு செய்திகளில் ஒளிபரப்பான அனைத்து விவரங்களுமே மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதே போன்று நிறைய வேலைவாய்ப்பு செய்திகளோடு உங்களை அடுத்த வாரம் வந்து சந்திக்கிறேன்.